ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் மொறு மொறு வறுத்த வேர்க்கடலை வீட்டில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பச்சை வேர்க்கடலை கம்மியாக கிடைக்கும் போது இந்த மாதிரி வீட்டில் வறுத்து வச்சிட்டிங்கன்னா தேவைப்படும் போது சமையலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு அடிகனமான கடாய் எடுத்துக்கோங்க. கடாயில் ஒரு கப் அளவு சால்ட் உப்பு எடுத்திருக்கேன். ஒரு அரை கிலோ அளவுக்கு பச்சை வேர்க்கடலை எடுத்துருக்கேங்க. கடையில் வறுத்த வேர்க்கடலையை விட பச்சை வேர்க்கடலை கம்மியான ரேட்டில் தான் கிடைக்கிது. அதிகமாக கிடச்சிதுன்னா இது போல் வறுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. ஸ்டவ்வை நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 4 நிமிஷத்துக்கு இந்த உப்போடு சேர்த்து வறுத்திங்கன்னா சட சடன்னு பொரிஞ்சு வரும். 2-3 நிமிஷத்துலேயே இது பொரியற சத்தம் எல்லாம் அடங்கிடும். பொரியற சத்தம் அடங்கின உடனே நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. வேர்க்கடலை எல்லாமே நல்லா கலர் மாதிரி வரும். கையில் எடுத்து இது போல் பார்த்தீங்கன்னா நல்லா இந்த போல் பொரிஞ்சு வந்திருக்கும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு வெளியே எடுத்து ஆற வச்சுட்டு நல்லா சுத்தமான கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. வறுத்தெடுத்த உப்பை மறுபடியும் வறுக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இதை வேஸ்ட் பண்ண வேணாம், ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது மாத கணக்கில் கூட கெட்டு போகாமல் இருக்கும்.